என் பேர் வந்து துரை ரமேஷ் தேவர், திருப்பூர் மாவட்ட பொதுச் செயலாளர், மேற்கு மண்டல செயலாளர், மூவேந்தர் முன்னேற்ற கழகம். இந்த செய்தி வந்து தமிழ்நாடு அரசுக்கு தான் இந்த பதிவு. ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திருநெல்வேலி நெல்லையில் ரயில் நிலையத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. மல்லர் பேரயம் அமைப்பில் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து நம்முடைய தெய்வ திரும திருமகனார் பசும்பொன் தேவரை வந்து ஒரு ஜாதி தலைவரை போல சித்தரித்து அவதூறாகவும் ஒரு கீழ்த்தனமாகவும் பேசியிருக்கிறாங்க. அது ரொம்ப வன்மையாக கண்டிக்கக்கூடியது, கண்டனத்துக்குரியது. அதை நாங்கள் வந்து மூவேந்தர் முன்னேற்ற கழகம் சார்பாக கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லை, அவர் மீது வந்து அரசு தயவு கூர்ந்து வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். என்ன நடவடிக்கை எடுக்கணும்னா, சமூக நல்லிணக்கத்துக்கு எதிராக அவர் செயல்பட்டிருக்காரு, சீர்குலைக்கிற விதமாக செயல்பட்டிருக்காரு, ஜாதிய வன்மத்தோட ஜாதிய கலவரத்தை தூண்டுகிற விதமாக அவர் வந்து பேசியிருக்கிறாரு. இது ரொம்ப கண்டனத்துக்குரியது. தேசிய தலைவர்களை தேசத்துக்காக பாடுபட்டு தன்னையே அர்ப்பணித்து கொண்ட ஒரு உத்தம தலைவரை, தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை தலைவர்களும் வணங்கக்கூடிய ஒரு தலைவரை அவர் ஒருமையில பேசியிருக்காரு. அதனால தேசிய தலைவரை பற்றி அவதூறாக பேசியதற்கு செந்தில்ராஜன் மீது சட்டப்படி தேசிய பாதுகாப்பு சட்ட பிரிவின் கீழ் கைது செய்ய வேண்டும். கைது செய்து இதற்கு முற்றுப்புள்ளி அரசு வைக்க வேண்டும் என்று மூவேந்தர் முன்னேற்ற கழகம் சார்பாக கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம். மாவட்டத்திலையுமே வந்து தேவர அமைப்பு முழுவதும் வந்து புகார் அளிச்சிருக்காங்க, காவல்துறையிட வந்து புகார் அளிச்சிருக்காங்க. நேற்று கூட நாங்கள் வந்து திருப்பூர்லேயும் வந்து காவல் ஆணைய ஆணையர்கிட்ட வந்து புகார் அளிச்சிருக்கிறோம். நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இது வரைக்கும் எங்கேயுமே வழக்கு பதிவு செய்தால் தகவல் வரல. பதிவு செய்யணும், பதிவு செஞ்சாதான் இதுக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு இந்த பிரச்சனை நகராமல் இருக்குங்கிறதான் எங்களுடைய கருத்து. இது அரசு வந்து கவனத்தில் எடுத்துக்கணும், இதை அலட்சியப்படுத்தக்கூடாதுங்கிறத நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். சமூக நல்லிணக்கத்தை வந்து சீர்குலைக்கிறாங்க அப்படிங்கிறத நாங்கள் பார்க்குறோம். இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிறத நாங்கள் கேட்டோம். நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் அடுத்த கட்ட பிரச்சனைக்கு அது வழிவகை செய்யும் தான் அது நடவடிக்கை எடுக்க சொல்கிறோம். அது வேண்டாம்னு தான் நாங்களே விரும்புகிறோம். அடுத்த கட்ட பிரச்சனை வேண்டாம்னு தான் நாங்களே அதை வேண்டாம்னு தான் சொல்கிறோம். அதான் அதை வந்து அரசு வந்து நடவடிக்கை எடுத்துட்டா அடுத்த பிரச்சனை போகாது அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம்.